வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அன்போடு பாராட்டி மகிழ்ந்து, அங்காங்கே நின்று கொண்டிருக்கிற பெருமக்கள் எல்லாம் தாராளமாக வந்து உட்காரலாம், இடம் இருக்குது. ஏன் நிற்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். நல்லா பேசினாங்கன்னா கேட்போம், இல்லைன்னா பார்ப்போம் அப்படின்ட்டு இல்லை நல்லா உட்காந்து கேட்கலாங்க. நான் பிரீத்திக்கு நான் கேரண்டின்னு ஒரு அம்மா சொல்லுது, அதெல்லாம் நம்புகிறோம் நம்ம. நாங்கள் நல்லா பேசுவோம், நானே கேரண்டி கொடுக்காம எப்படி? அதனால் நல்லா நீங்கள் அருமையாக இருந்து கேட்கலாம். ஏன்னா இப்போ ஹோட்டலுக்கு போனால் கூட அது என்ன சாப்பிட்டோம்னு சொல்ல தெரியல எனக்கெல்லாம். அது புது புது பேராக இருக்குது. அதாவது ஐஸ்கிரீம்னா குளிர்ச்சியாக தானே இருக்கும், அது சூடாக கொண்டு வர்றாங்க. இப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்களே ஆள் கூட்டு வந்து இப்போ டிவி மாதிரி ஆக போகுது. இந்த இப்போ நல்லா ஐயா சிரிக்கிறதுலாம் படம் எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமாக சொல்கிறேன், நல்லா கைதட்டி நான் வச்சு கைதட்டி சிரிக்க கூட சொல்கிறேன், அப்போ எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னா பட்டிமன்றத்துக்கு நடுவில் நடுவில் போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்க, பார்க்குற ஆளுங்க எப்போ சிரிக்க சிரிக்க பேசிட்டாங்க போட்டுருக்கு. இதுதான் டிவியில் நடக்குது. டிவியில் நீங்கள் கலகலக்கு போய் அது ஒன்றும் கிடையாது. முதல்ல ஒரு ஆள் உள்ளே வருவான், உட்காந்துருக்கால அப்படி முறைச்சி பார்த்து சிரிக்கலைன்னா பல்ல பேர்பிடுவேன், சிரிக்கணும் தெரியுதா அப்படின்னு சொல்லி அதை எடுப்பாங்க. அதில் சில பேர் ஓவர் ஆக்ட் பண்ணணும்னு சொல்லி கைதட்டி விழுந்து விழுந்து சிரிச்சு எந்திரிச்செல்லாம் ஓடுவாங்க. அவனை நல்லா எடு, அவன் அருமையாக ஓடிக்கிட்டே சிரிக்கிறான், உட்காந்துட்டு சிரிக்கிறான், படுத்துக்கிட்டு சிரிக்கிறான், இப்படிலாம் போட்டு அதை எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் நகைச்சுவை சொல்றதுக்காக வர்றவாங்க. வணக்கம் வாங்கி கைதட்டு பின்னுவாங்க. எல்லாம் சிரி நம்ம பார்ப்போம், சார் வணக்கத்துக்கே சிரிக்கிறாங்களே. சிரிப்பு வந்தால் சிரிக்கணும், அதுதான் உண்மை. நானும் என் மனைவியும் ஒரு தடவை காரைக்குடி கல்யாணத்துக்கு போயிருந்தா அங்கே வீட்டுக்குள்ளதான் கல்யாணம் நடக்கும். அப்போ செருப்பை வெளியே போட்டு போயிட்டோம். கொஞ்ச நேரம் கழிச்சு யாரோ ஃபோனில் கூப்பிட்டாங்க. நான் என்ன நினச்சேன், நம்ம ஊரெல்லாம் கிண்டல் பண்ணுறான், நம்ம வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே போய் பேசுவோம்னு என் செருப்பை தேடினா காணோம். காணோம்னா என்ன அர்த்தம், முந்நூறு செருப்பு கிடக்குது, என்னை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் என் மனைவிட்டு வந்து கேட்டேன், எங்கே போட்ட செருப்பை? அவங்க சொன்னாங்க, அந்த வாஷ் பேஷன்ட்ட போய் பாருங்களேன். அங்கே போய் பார்த்தேன், அங்கேயும் காணோம். திருப்பி வந்தேன், அவங்க சொன்னாங்க, இங்கே பாருங்க படிக்கட்டு, அந்த வாஷ் பேஷன், அது ரெண்டுக்கு நடுவில் போய் பாருங்க, கரெக்டாக இருந்துச்சுங்க. பெண்கள் எவ்வளோ ஞாபக சக்தி உடையவர்கள் பாருங்க. அப்புறம் நான் போய் காலை இப்படி வச்சேங்க என் செருப்பில் போடுறதுக்கு. என் பின்னாடி இருந்த ஒருத்தர் என் தோலை பிடிச்சிக்கிட்டான். அந்த செருப்பை நான் பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னா.
அவன் என்னை செருப்பு திருடுன்னு நினைச்சிருந்திருக்கான். நான் போயிட்டு போயிட்டு வர்றேன்னா நல்ல செருப்பா தேடுறனாக்குன்னு நினைச்சிருக்கான். நான் அந்த கையை தட்டி விட்டு, இங்கே இது ஏன் செருப்பு அப்படின்னேன். நானும் அப்படித்தான் சொல்லுவேன் அப்படிங்கிறா. இதுல இன்னொரு கஷ்டம் என்ன தெரியுங்களா? செல்லை இப்படி பார்த்துக்கிட்டே நடக்கிறது. முந்தாள் ஒருத்தர் சொல்றாரு, நான் நேற்று இல்லை முந்தாள் பேசுறப்ப சொல்றாரு, ரெண்டு நாளைக்கு முதல்ல நான் செல்லை பார்த்துக்கிட்டே எங்க வீட்டுக்கு பதிலாக ஏற்று வீட்டுக்குள்ள போயிட்டேன். ஐயோ அப்புறம் அப்படின்னு நான் கேட்டேன். அந்த அம்மாவும் செல்லை பார்த்துக்கிட்டே எனக்கு ஹார்லிக்ஸ் போட்டு குடிச்சு நான் குடிச்சிட்டு வந்துட்டேன். அந்த அம்மாவுக்கு யாருக்கும் இந்த ஆளுக்கு யாருக்கும் தெரில. ஒருவேளை வேணும்னு கூட போயிருப்பேன், சொல்ல முடியாது. ஹார்லிக்ஸ் தர்றாங்கன்னா சில பேர் சில பேர்கிட்ட வந்தோடனே கேளுங்க, காபி சாப்பிட்டீங்களா ஹார்லிக்ஸ் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்களேன். இப்போ காபி சாப்பிட்றேன், போகிறப்ப ஹார்லிக்ஸ் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. ரெண்டையும் விட்டுறக்கூடாதுங்கிற மாதிரி வந்தவங்ககிட்ட முந்தியெல்லாம் அறிமுகப்படுத்துவாங்க. இந்த மாதிரி தாத்தா வந்திருக்காங்க பாரு, இவங்க தான் நீதிபதியாக இருக்காங்க. மாமா வந்திருக்காங்க பாரு, அவங்க வழக்கறிஞராக இருக்காங்க, அவங்க வந்து டாக்டராக இருக்காங்க. இப்படி அறிமுகப்படுத்திட்டு நீ இது மாதிரி வரணும் தம்பி, நீ இது மாதிரி வரணும் பாப்பா அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு உங்க பிள்ளைகளை கூப்பிட்டு அறிமுகம் பண்ணுங்க பார்ப்போம், நம்மளை கொன்றுவாங்க. முதல்ல அங்கிருந்து இங்க ஒரு பேசாம போ சொல்லு அப்படிங்கிறா. யார் பையன்? ஒருத்தர் சொல்லிருக்காரு, டேய் எங்க மேனேஜர் வர்றாரா, கொஞ்சம் ஆட்டம் போடாம வர்றான்னு இருக்காரு சின்ன பையல. அவன் வேணும்னே குதியோ குதின்னு குதிச்சு அவர் வரவுமே கேட்டிருக்கான், இவர் தானேப்பா அந்த லூஸ் மாமா அப்படின்னு கேட்டிருக்கான். இல்லடா இல்லப்பா நீ சொன்னில. நான் ரெண்டு நாளைக்கு முதல்ல ஒரு இதில் இப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். ஒரு தொண்ணூத்தொம்பது வயசு ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த வயசுலையும் பேசுகிறார் நல்லா. மகனை கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு. என்னான்ட்டு இருக்கா வந்து, அப்பா சொல்லுங்கப்பா, ஏதோ சொத்து பற்றி சொல்ல போறாருன்னு நினச்சி என்னப்பான்னு இருக்கான். நீ எட்டாவது படிக்கிறப்ப, எப்பா அது எதுக்கு பாட்டு, நீ எட்டாவது படிக்கிறப்ப கணக்கு பேப்பர் கொண்டு வந்து என்கிட்ட காமிச்சு இல்லை, எப்பா பேசாம படுப்பா, இருக்கிற தொல்லை பத்தாதுன்னு. இல்லை சொல்லு, அதில் தொண்ணூறு மார்க்குன்னு போட்டுருந்துச்சுல்ல, அந்த சைபரை நீ தானடா போட்ட அப்படின்ட்டாரு. எப்பா பேசாம படுப்பா, பேசாம இருப்பா. இல்லை நீ உண்மையை சொல்லு, சைபரை நீ தானே போட்ட. எப்பா இது எதுக்குப்பா இந்நேரம் சொல்லு, என் ஆத்மா சாந்தி அடையாது, நான் பேயா வந்து இந்த வீட்டை சுத்துவேன், சொல்லு சைபரை நீ தானே போட்ட. அவன் சொன்னான், எப்பா சைபரை நான் போடலப்பா, அந்த ஒன்பதை தான்ப்பா நான் போட்டேன் அப்படின்னு.
அந்த கிழவன் என்ன நினைச்சிருக்காரு, இவன் ஒன்பது மார்க்காவது வாங்கியிருப்பான், சைவர்தான் போட்டிருப்பான்னு நினைச்சா அந்த மக்கு அதுவும் வாங்கலை. ஆனா அவன் உண்மையை சொல்லியிருக்கான். எப்படி சைவரை நான் போடல. என்ன காரணம்னா, வீட்டு வாசல்ல ஆம்பளை கல்லு பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்தா கூட ஒரு பிச்சைக்காரர் நம்ம ஒரு சோறு கேட்கறது இல்லை. நம்மளை பார்த்துக்கிட்டே அம்மா தாயே நம்ம உட்கார்ந்துருக்கோம்ல, மனுஷன் தானே, அம்மா தாயே எவனாவது எப்பா பெரியப்பான்னு கேட்கானா? அதுல ஒருத்த வந்து அம்மா சோறு போடுங்கன்னு உடனே அந்த ஆள் வந்து பொம்பளையா இல்லை அப்படின்னு இருக்காரு. நான் அது கேட்கலைங்க அப்படின்னு நானே. அவன் பாருங்க எப்படி டக்கல்னு. சில பேர் பிச்சை தான் கேட்குறாங்கன்னு நினைப்போம், கேட்குற கேள்வி அருமையாக கேட்பான். என்கிட்ட ஒருத்தன் வந்து வாய் பேச முடியாத ஊமையா அஞ்சு ரூபா கொடுங்கன்னு கேட்டான். உங்களுக்கு புரியல, பேசாம உட்காந்துருக்கீங்க. வாய் பேச முடியாத ஊமையா அஞ்சு ரூபா கொடுங்கன்னா நான் கொடுத்த பிறகு யோசிச்சு எப்படா கேட்டான் அப்படின்னு சொல்லி அவனே கேட்கிறான். சரி, வந்திருக்கீங்க, குடும்பத்தோட வந்திருக்கீங்க, பிள்ளை குட்டிகளோட வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் உட்காந்து கேட்க முடியுது இல்லை, அதாங்க பட்டிமன்றம். இப்ப நம்ம சினிமாவை இப்படி பார்க்க முடியுதா சொல்லுங்க பார்ப்போம். அதுவும் போடக்கூடாத படமெல்லாம் போட்டு விட்றாங்க. எதெல்லாம் தேட்டரில் பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதெல்லாம் ஓடிடியில் உள்ள வந்துருச்சு. வந்தா ஒரு அசிங்கமான சீன் வந்த உடனே அப்பா கத்திருக்காரு. முன்னாடி இருந்த எட்டு வயசு பையில பார்த்து கண்ணை மூடுறா அப்படின்னு இருக்காரு. அவன் ஒடியாந்து அவன் அப்பை கண்ணை முடிப்பிட்டான் அப்படியே. ஏன்னா அவனுக்கு வருத்தமா இருக்கும்ல, அப்பா கெட்டு போயிடுவாருன்னு. இவ்வளவு பேரும் இவ்வளவு மகிழ்ச்சியை வைக்க முடியுமா சொல்லுங்க அப்போ? ஒரே நேரத்துல ஒரே மாதிரியான விஷயம். இப்ப எங்களுக்கு புத்தக திருவிழாவில் பேச வர்றப்ப என்ன சந்தோஷம் தெரியுங்களா? சொந்த தொகுதியில் நிற்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமுங்க. ஏன்னு கேட்டா கல்யாண வீட்டுல பேசுறது என்ன கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும். அது ஒரு தற்கொலை முயற்சி. எவன் பேச்சு எவனும் கேட்க மாட்டான். அதுவும் சில பேர் தேரைக்கு திருப்பி போட்டு உட்காந்து வெத்தலை வாக்கு போட்டு துப்பிக்கிட்டு இருப்பாங்க. அதில் நாங்கள் பேசுகிறோம். அப்படிலாம் உண்டு. இப்போ சமீபத்தில் கூட ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் மூவாயிரம் பேர், நான் தான் பேச்சாளர் பேசிட்டு நான் பேச போயிருக்கேன், மூவாயிரம் பேர் பேசிட்டு இருக்காங்க. நான் இப்போ உட்காந்துருந்தேன், வேற என்ன செய்யறது? ஆனால் திருவிழாக்கள்லாம் அதே மாதிரி ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையாக வருவாங்க. அவங்கள ஒரு ஒருங்கிணைக்க முடியாது. ஒரு ஊரில் நான் பேச போயிருந்தப்போ ஒரு அம்மா என்கிட்ட வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன், மைக்கு கூட கை கை மைக்கு கொடுத்துட்டாங்க. கூட்டத்துக்குள்ள நின்று பேசிட்டு இருக்கேன், மேடையும் இல்லை. அதில் ஒரு அம்மா வந்து என் பேரனை காணோம் சொல்லு அப்படிங்குது.
ஏம்மா நான் பேச வந்திருக்குமா அப்படின்னு. அதனால தான் உன்கிட்ட சொல்கிறேன், நான் பேச முடியாத பையிட்ட சொல்ல முடியுமா? அப்புறம் நான் முனியாண்டி ஏற்ற மூன்று வயது சிறுவனை காணவில்லை, கட்டம் போட்ட சட்டை, ஒட்ட வெட்டப்பட்ட தலை, இதெல்லாம் நான் அந்த காலத்தில் டிவியில் கேட்டிருக்கேன். காணாம போனவங்களை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் அந்த கிழவி நல்ல கிழவிங்க, முடிய போகிறப்போ வந்து என்கிட்ட முனியாண்டி கிடச்சிட்டான்னு சொல்லிச்சு. இல்லைன்னா நான் வாழ்நாள்லாம் வருத்தப்பட்டுட்டே இருப்பேன்ல, முனியாண்டி கதி என்ன அப்படின்னு சொல்லி. இப்போ பாருங்க, அங்கே நம்ம நம்மளால் பேசுகிறப்போ ஒருங்கிணைக்க முடியாது. அதே மாதிரி சில ஊர்களில் மாரியம்மன் கோயில் திருவிழாவில் கூட்டி போய் அக்கினி சட்டி எடுத்து ஆடி வர்றாங்க என்னைய சுற்றி. ஒரு அம்மா வந்து என்கிட்ட குழம்பு ஓட்டு போகுது ஊ அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன இலக்கியம் பேசுவேன் சொல்லுங்க பார்க்கலாம். நான் எங்கிட்டு திரும்பி நிற்பேன்? ஒன்றும் செய்ய முடியாது.